வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி எங்களுக்கு என்ன மீன் கிடச்சிருக்குதுன்னு பாருங்கள். இன்றைக்கி இந்த மீனை வச்சு தான் நாங்கள் கட்லெட் செய்ய போகிறோம். இந்த எங்கள் ஊரில் வந்து நாங்கள் குழஞ்சான்னு தான் சொல்லுவோம். இதுக்கு பேர் பூவாளின்னு சொல்லுவோம் நாங்கள் இந்த மீனை. பாருங்கள் எவ்வளோ பெரிய மீன் கிடச்சிருக்குதுன்னு. இன்றைக்கி இதில் தான் இன்றைக்கி நாங்கள் கட்லெட்டு செஞ்சு சாப்பிட போகிறோம். எங்கள் ஊர் சைடெலாம் குழஞ்சான்னு தான் சொல்லுவோம். இது குழஞ்சா மீன் தாங்க. இன்றைக்கி இந்த மீனை தான் இன்றைக்கி சமைச்சு நல்லா ஒரு புடி புடி விற்க போகிறோம். ஒரு கரண்டியை வச்சு இப்படி வெட்டிட்டு இப்படி எடுத்தால் அந்த சதை வந்துருங்க மீன். இதுக்கு பேர் குழஞ்சா மீன். பாருங்க எப்படி வருதுன்னு பாருங்க. அல்வா துண்டு. பகுதி உள்ள மீனை அப்படியே வெட்டி எடுத்துக்கிட்டு கரண்டியை வச்சு வலிச்சு எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், சதை இவ்வளோ சதை வந்துட்டு தலைப்பகுதியை மட்டும் தனியாக நாங்கள் பொடுசாப்பில் குழம்பு வைக்கிறதுக்காண்டி வெட்டி எடுத்துட்டேன் நான். இதை இப்போ கொண்டு போய் நம்ம கட்லெட்டுக்கு ரெடி பண்ணுவோம்.
இப்போ நம்மளுக்கு கட்லெட்டுக்கு தேவையான பொருள்களெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இப்போ வெங்காயத்தை உரிச்சுக்கிருவோம். ஆனால் பொடுசாக கட் பண்ணணும். மிளகா, மல்லித்தழை, புதினா, இஞ்சி பூண்டு, உப்பு, ரசுக்கு, முட்டை. இப்போ நம்ம வெங்காயத்தை பொடுசாக அரிஞ்சு எடுத்துக்கிருவோங்க. இப்போ உரிச்சுக்கிருவோம். உரித்து தண்ணியில் நல்லா கழுவிட்டு நம்ம பொடுசாக கட் பண்ணிக்கிருவோம். நுணுக்கியாச்சு. நம்ம இஞ்சி பூண்டையும் அப்படியே அம்மியில் அரைச்சி எடுத்துக்கிருவோம். இப்போ எண்ணெயை ஊற்றியாச்சு. நல்லா நம்ம இப்போ வெங்காயத்தை போட்டு தாளிச்சுக்கிடுவோம். வதக்கிக்கிறோம். வெங்காயத்தை போட்டு மிளகாவே சேர்த்துருவோம் இதோடைய. வெங்காயத்தில் உப்பு போட்டுக்கிறோம். அப்போ தான் வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரும். இப்போ கறி மசாலா பொடி, காஷ்மீர் மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி இதை சேர்த்துக்கிறோம். இப்போ கொஞ்சமாக மல்லித்தழையை போட்டு வெங்காயத்தோடு வதக்கிக்கிடுவோம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு, நம்ம இறக்கிடுவோம். இப்போ கட்லெட்டுக்கு நம்ம ரெடி பண்ண போகிறோம், வாங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கிடுவோம். நல்லா பிணைஞ்சு விட்ருவோங்க மல்லித்தழையெல்லாம் தூவி. கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிடுவோம். இப்படி கசக்கி போட்டோம்னா நல்லா கொஞ்சம் வாசமாக இருக்குங்க. இதையும் நல்லா பிணைஞ்சு விட்டுக்கிடுவோம். இப்போ வந்து நம்ம எண்ணெயிலே வதக்கின வெங்காயம், மிளகாய், மல்லித்தழை எல்லாத்தையும் சேர்த்துருவோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா விரவிட்டோம். இப்போ நம்ம முட்டையில் முக்கி அப்படியே ரசுக்கில் லேசாக தடவி அப்படியே எடுத்துக்கிருவோங்க. மீனையும் நம்ம இப்படி தட்டி தட்டி இப்படி வச்சுக்கிறோனுங்க. அதுக்கப்புறம் முட்டையில் முக்கி ரசுக்கில் தடவி அப்படியே எண்ணெயில் போட்டு விட்ருவோங்க ஒன்று ஒன்றா. இப்போ பாருங்க, முட்டையில் முக்கி நல்லா ரஸ்கில் தடவி வச்சிருக்கிறேன். அப்படியே கட்லெட்டை இப்போ எண்ணெயில் போட்டு அப்படியே எடுத்துருவோங்க. இப்போ போடுவோங்க. எண்ணெய் சூடேறிட்டு நான் ஒன்று ஒன்றா அப்படியே மெதுவாக போட்டுருவேங்க.
ரெண்டு பக்கமும் நல்லா செங்க கலரில் வரணும். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வெந்து வரணும். நம்ம அப்படியே பிரட்டி விட்டுக்குருவோங்க. மெதுவாக பிரட்டி விடணும், உடஞ்சிராம. இப்போ போட்டாச்சு, நம்ம மெதுவாக அப்படியே பிரட்டி விட்டுருவோம். இப்போ மெதுவாக மறுபக்கம் அப்படியே பிரட்டி விட்டுருவோங்க. பாருங்க எப்படி உடையாம வந்துருக்குதுன்னு. மீன் கட்லெட்டு ரெடி ஆகிருச்சு. இப்போ பாருங்க, ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம அப்படியே எடுத்துக்கிருவோங்க. பாருங்க, மீன் கட்லெட்டு ரெடி ஆகிருச்சு. இதுக்கு வந்து நான் இன்னும் ஒரு நாள் கட்லெட் செய்யும் போது உங்களுக்கு தக்காளியிலேயே நாங்கள் சட்னி மாதிரி வச்சு சாப்பிடணுன்னு இருக்கோம். நான் கண்டிப்பாக இன்னொரு முறை கட்லெட் பண்ணும்போது செஞ்சு காமிக்கிறேன். இன்னைக்கு தக்காளி சாஸை வச்சு தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். இப்படி மெதுவாயே விடணுங்க, அப்போ தான் உடஞ்சிடக்கூடாது. நம்ம செவந்ததுக்கப்புறம், நல்லா செவந்ததுக்கப்புறம் தான் மறுபக்கம் பெரட்டி விடணும். நல்லா செவக்கட்டும். மிச்சம் இருக்கிற மீனையும் நம்ம அப்படி செஞ்சுருவோங்க. சின்னதாக எடுத்துருவோம். இப்படியே ஒன்று ஒன்றையும் போட்டு நம்ம எல்லாத்தையுமே இப்படி எண்ணெயில் போட்டு பிரட்டி பிரட்டி எடுத்துக்கிருவோம். எடுத்துட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
ரெடி ஆகிருச்சு. இப்போ வச்சு கொஞ்சம் சாஸ் ஊற்றி கொடுக்குறேன். சாப்பிட்டுட்டு என் மருமகன் எப்படி இருக்குன்னு சொல்லுவான். எங்கள் மதினி பையன் இப்போ சனி ஞாயிறுக்கு லீவுக்கு வந்திருக்காங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும். நானும் என் மதினி பையனும் தான் சேர்ந்து ஆளுக்கு ரெண்டு கட்லெட்டை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். பாருங்கள் கட்லெட் எப்படி இருக்குதுன்னு. நல்லா மீனெல்லாம் வெந்து அப்படி ஒரு வாசமாக இருக்குதுங்க. இப்போ சாஸில் முக்கி நான் சாப்பிட்றேன். அருமையான டேஸ்ட்டுங்க. கட்லெட் வேறு லெவல் தாங்க சொல்லலாம். நல்லா கொழஞ்சா மீனில் கட்லெட் செஞ்சு கொழஞ்சான் கட்லெட்டு தாங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம். நல்ல ஒரு கட்லெட்டு, நல்லா ஒரு டேஸ்ட்டுங்க, நல்லா சுவையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி பிள்ளைகளுக்கு கொழஞ்சா மீனை வாங்கி இதே மாதிரி பண்ணி கொடுங்க. பிள்ளைகள் வேணான்னு சொல்லாதுங்க, நல்லா விரும்பி விரும்பி சாப்பிடுங்க. சங்கரி விளாண்டுட்டு இருந்தாங்க, வாசத்தை பார்த்து வந்துட்டாங்க. அதோட அவங்களுக்கு ரெண்டு பீஸ் எடுத்து கொடுத்துருக்குறேன். நானும் அவங்களும் ஒன்று போல் சாப்பிட்றோம். பாருங்கள், நல்ல ஒரு டேஸ்ட்டு. இந்த மீனுன்னு இல்லை, எல்லா வகை மீன்லேயும் நம்ம கட்லெட் செய்யலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ மருமையனும் சிவசங்கரியும் சொல்லுவாங்க சாப்பிட்டு.
எங்கள் அத்தை செஞ்ச மீன் கட்லெட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்க.
எங்கள் பெரியம்மா செஞ்சது, பெரியம்மா மீன் கட்லெட் செஞ்சிருக்கு, அது சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன்.
பாருங்க, அவளுக்கு வெக்கம் வந்துருச்சுட்டு சிவசங்கரிக்கு. விளையாண்டுட்டு இருந்ததோடயே ஓடி வந்திருக்கா வாசத்தை தேடி.
நல்லா அருமையான கொழஞ்சா மீன் கட்லெட் சாப்பிட்டோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வேணும் வேணும்னு சொல்லுவீங்க நீங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேணும்டா எடுத்து சாப்பிடுங்க. வேணுமா? எடுத்து சாப்பிடுங்க.